வணக்கத்திற்குரிய ஆயர் பெருமக்களே, விண்ணரசர் பாடற்குழுவினுடைய அனைத்து அருமை சகோதர நண்பர்களே, இந்த முக்கியஸ்தர்களே, திரு டாலர் அவர்களால் வரவேற்பு சொல்லப்பட்ட அத்துணை முக்கிய பிரமுகர்களே, காலம் கருதி ஒவ்வொருவரையும் நான் பேர் சொல்லாமல் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை கூறிக்கொண்டு ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லி நான் இடம்பெயரலாம் என்றிருக்கிறேன். இந்த இன்விடேஷன்ல அறுபது ஆண்டுகள் என்று போட்டிருக்குது. இது அறுபது ஆண்டு அல்ல, எண்பது ஆண்டுகளுக்கு மேலே பாரம்பரியமிக்க ஒரு பஜனை கோயில் இது. இந்த பஜனை கோயில் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல பிறந்தேன். ஐம்பத்தி ஏழு வரை இங்க பிஎல்சி ஹையர் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல படித்தோம். அப்பெல்லாம் எங்களுடைய என்னுடைய தந்தை ஐம்பத்தி நாலுல இருந்துட்டார். அப்பவே பஜனை கோயிலிருந்து வந்து பாட்டு போனாங்க. ஆகவே இது பாரம்பரியமிக்கது. இங்கு நடக்கின்ற எல்லா விழாக்களுக்கும் இந்த பஜனை கோயிலில் தான், அதாவது எந்த ஒரு கல்யாண ஊர்வலம் மற்ற எது இருந்தாலும் அந்த கடைசியில மந்தவெளி அம்மா கோயிலுன்னு ஒன்று இருக்கும். அங்கிருந்து வந்து இந்த கோயிலை சுத்திட்டு தான் போவாங்க. இங்கிருந்து அருப்பின் ஸ்தோத்திர பண்டிகைக்கு பஜனையின் மூலமாக இங்கிருந்து அங்க போகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாலேயும் இந்த பஜனை கோயில் இருந்தது. அப்பொழுது இரவு பள்ளி, ரா பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க. அப்போ பெரும்பாலும் இந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு நூத்துல எண்பது பேருக்கு பேர் எழுதவே தெரியாது. அவர்களுக்கு பேர் எழுத திரு வில்லியம் அண்ணன் அவர்கள் தான் இங்க ரா பள்ளிக்கூடம் வந்து கற்றுக் கொடுப்பார். அப்போ இது மாதிரி வாலிபர்கள் எல்லாம் வந்து பேர் எழுதுவதற்கு அந்த ஸ்லேட்ல கற்றுக்கொள்வார்.
புரோலிக் விஷயமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கு பெண்கள் ஐக்கிய சங்கம் நடத்துவார்கள். அதில் எல்லா வயதானவர்கள் எல்லாம் இங்கே வந்து கூடுவார்கள். பெரும்பாலும் எல்லார் வாயிலையும் புயலக்கட்டை அது இது இருக்கும். அப்படி இருந்தாலும் அவங்க யாருக்குமே படிக்க தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இயேசுவினுடைய போட்டோ ஒன்று கொடுத்து அது பக்கத்தில் புறா மாதிரி இருக்கின்ற ஒரு வெற்றிடத்தை சொல்லிட்டு சின்ன சின்ன புறா மாதிரி இதெல்லாம் கொடுத்து அதை ஒட்டுறதுக்கு வேண்டிய வழிவகைகளை புரோலிகமாக சொல்லி கதை சொல்லி அவர்களுக்கு நல்ல பாடம் நடத்திய ஒரு பஜனை கோயில். திரு ராயப்பன் ஆசிரியர் அவர்கள், நாங்கள் எல்லாம் சின்ன வயதுல ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறுல இருக்கும் பொழுது எங்களுக்கு இங்கு கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவதற்கு டிராமா சொல்லி கொடுத்து இங்கு நடத்தி இருக்கிறார்கள். அப்புறம் நாங்கெல்லாம் கொஞ்சம் பெரியவங்களாகி அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறுல எல்லாம் இங்கு நாங்களே நாடகம் எல்லாம் போட்டிருக்கிறோம். அப்போ கிறிஸ்துமஸ் விழா நடக்காது அந்த ஐம்பது அறுபதுக்கு முன்னால் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. ஏன்னா அந்த பக்கம் கொஞ்சம் பேர் இந்துக்கள் இருப்பாங்க. ஆகவே ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி பொங்கல் அன்னைக்கு தான் அதை என்ன பண்ணுவாங்க, இங்கே விழா நடத்துவார்கள். அது மாதிரி பொங்கல் விழா போன்றவைகள் எல்லாம் இங்கு நடக்கும். இங்கு இரவு பள்ளி நடந்திருக்கிறது. இங்கு பெண்கள் ஐக்கிய சங்கம் நடந்திருக்கிறது தொடர்ந்து. மற்ற இது ஒரு பாரம்பரியமான ஒரு பஜனை கோயில். இந்த பஜனை கோயில் கல்யாணம் ஆனாக்கா கல்யாண ஊர்வலம் இந்த வந்து இந்த பஜனை கோயிலை சுத்திட்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க அந்த ஆலயம் இந்த அளவுக்கு மிக பிரமாதமாக எழும்பி ஒரு ஆலயமாக, அப்ப பஜனை கோயில் ஒன்று, இப்போ விண்ணரசர் பாடகர் ஆலயம் நம்முடைய விதி கதிராலயம் மாதிரி இருக்கு. ஆகவே இது சாதாரண விஷயம் அல்ல. இந்த பிள்ளைகள் செய்வது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். அப்பெல்லாம் நாங்க இங்க நாடகம் எல்லாம் போட்டிருக்கிறோம். ஒரே சிரிப்பு நாடகம் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். நான் கூட இங்கே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறேன்.
அந்த நாடகத்தை இப்போ உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன், கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் சிரிப்பா எல்லாரையும் சிரிக்க வைப்போம். அப்போ என்னன்னா, ஒரு எஜமான் இருப்பார். அவர் வந்து ஒரு வேலைக்காரனை நியமிப்பார்.
இது ஆட்டாதீங்கப்பா இதெல்லாம்.
எப்படி நியமிப்பார்னா, அவரு எல்லாத்துலயும் நூத்துக்கு நூறு மார்க் எடுத்தவர், நூத்துக்கு தொண்ணூறு அந்த மாதிரி மார்க் எடுத்தவர். சொல்றத அப்படியே செய்வார், சொல்றத சொல்லும் கிளிப்பிள்ள மாதிரி. அவரை வந்து தேர்ந்தெடுத்துடுவார்.
தெளிச்சுதுப்பா வீடியோ எடுக்க போகிறேன் தெரியல.
ஒரு தரம் அவர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு, அவர் வருவார், ஐயா
ரெடி ரெடி. அப்போ நான் ஒன்று வரமுண்ணா வரமுண்ணா.
உங்களை பார்க்கறதுக்கு அங்க ஒரு எக்ஸ் அவர் பேரை சொல்லி ராமசாமி வந்திருக்காரு.
கொஞ்சம் தனியாக எல்லாம் நின்னீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்துருவேன்.
உடனே அந்த எஜமான், டேய் அவர் எவ்வளவு பெரிய ஆளு, நீ என்ன சொல்லணும், திரு ராமசாமின்னு சொல்லணும், திரு போட்டு சொல்லலைன்னா உன் காதனா திரும்பிடுவேன் அப்படின்னு.
ஒரு சைடாக நின்று வீடியோ எடுத்துருவேன். இப்படி இங்கே நின்றுங்க சுற்றி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தான் அப்படியே அப்படியே
சரிங்க ஐயா அப்படின்ட்டு போயிடுவார். அடுத்த சீன்ல வருவார், ஐயா என்னடா தன்னு டிக்கிக்கிட்டு போயிட்டாங்க, என்னடா தன்னு டிக்கிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. என்னடா அப்படி சொல்றாங்க, நீங்க தானே திரு சொல்லக்கூடாது, திருடன் திருடிக்கிட்டு போயிட்டான்றத தன்னு டிக்கிக்கிட்டு போயிட்டான்னு நான் சொன்னேன். இது மாதிரி நிறைய அந்த இது அவனுடைய முட்டாள்தனத்தெல்லாம் நாங்க போட்டு சொல்லிக்கிட்டு வருவோம். அப்புறம் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, இனிமே நீ திருப்ப சொல்ல வேணாம், தண்டுன்னு சொல்ல வேணாம், எல்லாத்தையும் நான் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார்.
டைமிங் சொல்லிட்டீங்களா? டைமிங்கா அவருக்கு எவ்வளோ நேரம் பேசணும்னு சொல்லிட்டீங்களா?
சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்புறம் ஒரு தடவை அவன் என்ன பண்ணுவான், சந்தோஷமா வருவான். இப்படி நிறைய இருக்கு. இது போலெல்லாம் நாங்கள் இங்க சந்தோஷமா செய்திருக்கிறோம்.
அந்த ஒன்று ஒன்று
இது ஒரு பாரம்பரியமான விஷயம்.
அந்த ஒன்று ஒன்று போட மச்சி.
இந்த ஆலயத்தை இவ்வளவு அழகாக செய்யக்கூடிய நடத்துகிற ஒரு விஷயம் என்பது சாதாரண விஷயம்.
ஸ்பீக்கர் நீ நான் அடக்க சொன்னா நீ அடக்க சொன்ன அந்த ஸ்பீக்கரா இங்கே போட்டுருந்தாங்க. ஏன்னா போடுறது வேஸ்ட்டாக போச்சுண்ணா, அதுவும் கைட்டு வேஸ்ட்டாக ஸ்பீக்கர்ண்ணா
அதுக்கு நிறைய முயற்சி எடுத்திருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லை.
அது போட்டிருக்க முடியாது. கரெக்டு தான்.
அதாவது இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை அழகாக கட்டி அதற்கு ஒரு திறப்பு விழாவை கொண்டு செய்வது என்பது இந்த நேரத்தில் இதற்கு காரண கர்த்தாவாக இருக்கின்ற அத்தனை பேருக்கும், முக்கியமாக என்னுடைய அருமை மகன் காலம் சென்ற ஜேக்கப் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகிறேன்.
அவருடைய முயற்சி எவ்வளவோ இருந்தது. இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புவதற்கு, அந்த ஆலயத்தை எழுப்புவது ஒரு கனவா அவருடைய ஒரு லட்சியமாக கூட இருந்தது. அவர் இல்லை என்றாலும் அதை தொடர்ந்து அவருடைய மகள் மற்றும் மற்ற பிள்ளைகள் இந்த விண்ணரசு பாடக்குழு குழந்தைகளை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இவர்களெல்லாம் விண்ணவர்களாக, விண்டு மைந்தர்களாக திகழ்வார்கள், திகழ வேண்டும். இன்னும் இவர்கள் இது போன்று வளர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பாரம்பரியமிக்க இந்த பாண்டூர் கதிரை கோயில் விண்ணரசர் பாடகர் ஆலயம் என்று மாறி உள்ளதை நான் வாழ்த்தி, இது போன்று நீங்கள் செய்தது சாதாரண விஷயம் அல்ல என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு உங்களை வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.
இந்த ஒரு மைக். ஸ்நாக்ஸ் சொல்லிடுறேன், அப்புறம் சொல்லிட்டு வரையாது. அவங்க ரெண்டு பேரும் சொல்லு.
நன்றி ஐயா. நம்முடைய ஆலயம் திறக்கப்பட்டது எப்படி நமக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியோ அது போல இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைவரையும் உங்களுக்கு இன்பம் அளிக்கும் வகையில மேலுமாக நம்முடைய.
அந்த மைக் மைக்.